பசித்திரு, விழித்திரு, தனித்திரு அப்படிங்கிற வள்ளலாரோட கொள்கையை 1100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரமலான் கடமையாக்கம் மூலமாக அமல்படுத்தின மார்க்கம் இஸ்லாம். இந்த நோன்போட காலத்துல பல மணி நேரம், கிட்டத்தட்ட 15-16 மணி நேரம் நம்ம பசிச்சிருக்கிறோம். இரவு பெரும்பாலான நேரங்களில் விழித்திருந்து இறைவனை வணங்குறோம், தனிச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம காலை ஒரு 4:30 மணி சாப்பாடு முடிக்கிறோம் இல்லைங்களா, அது காலைல 8 மணிக்கு ஆகிறதுக்குள்ளார ஜீரணிச்சிடும். இப்போ வயிறில் குடலில் சாப்பாடு ஒன்றுமே இருக்காது, தண்ணி கூட இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இப்போ உடல் இயங்குறதுக்கு எனர்ஜி வேணும் இல்லைங்களா, என்ன செய்யும்? உடம்புக்கு இருக்கிற கொழுப்புகள் இருக்குல்ல, இந்த கெட்ட கொழுப்பு, LDL, HDL எல்லா கொழுப்பையும் எடுத்து எரிச்சு அதை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி உடம்பு தன்னை இயங்குறதுக்கு எனர்ஜி எடுத்துக்கிறோம். கொழுப்புகள் கரைக்கப்படுது. சுகர் இருக்கிறவங்களுக்கு கணையமும் மண்ணீரலும் இந்த டைம் வந்துட்டு ஓய்வு கிடைக்கிறதுனால இன்சுலினை மட்டுப்படுத்தி அதை கரெக்டாக சீராக்குது. இதனால் சுகர் வந்துட்டு கண்ட்ரோலுக்கு வருது. கிட்னி இருக்கிற கல், உப்புகள் இதெல்லாம் வந்து சமமாக்கப்படுது. நிறைய நேரம் ஓய்வு இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற ஹை ப்ரெஷர் இருக்குல்ல, ரத்த அழுத்தம்னு சொல்கிறோம்ல, அது சீராக்கப்படுது. இதே மாதிரி நிறைய நன்மைகள், உடல் ரீதியான எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இது இறைவனோட நன்மை ஒரு பக்கம், மருத்துவ ரீதியான நன்மை இன்னொரு பக்கம். ஸோ நோன்போட பலன்கள் இறைவனோட நன்மையும் பெறலாம், நம்முடைய உடம்பை நாமே புத்துணர்ச்சியாக ரீஃப்ரெஷ் பண்ணுறோம், அந்த நன்மையும் பெறலாம். நோன்பு வெறும் மார்க்க ரீதியாக மட்டும் இல்லாமல் மருத்துவ ரீதியாகவும் நிறைய பலன்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம்.